நந்தி பகவானை வணங்கி அவன் அனுமதி கேட்டு திருமூலரின் திருமந்திரத்தை காணவுள்ளோம். பாடல் 2941. உருவிலி ஊழ்விலி ஊனம் ஒன்றுமில்லி திருவிழி தீயிலி தேவர்களுக்கும் தேவர் பொருவிழி பூத படையாளி மருவிலி வந்து என் மனத்துக்குள் புகுந்தானே. இதன் அர்த்தம் என்னவென்றால், சிவனின் தன்மைகளை கூறுகின்றார் திருமூலர். சிவனுக்கு உருவம் எதுவும் இல்லை. இதனால் அவனுக்கு வினைப்பயன் எதுவும் கிடையாது. அவனுக்கு பிறப்போ இறப்போ கிடையாது. சிவனுக்கு எந்த குற்றமோ குறையோ இல்லாதவன். சிவன் சக்தியை தன் உடலில் கொண்டவன். அது மட்டுமல்ல, தேவர்களுக்கு தேவனாக விளங்குபவன். அவனுக்கு இணையாக எவரும் இல்லை. பூத படைகளை உடையவன். எல்லாவற்றுக்கும் ஆதாரமாக இருந்தாலும் அவனுக்கென்று ஒரு ஆதாரம் கிடையாது. இதுவே இந்த பாடலின் அர்த்தமாகும்.